பகவான் அவதரிக்கிறதுக்கு முந்தி பல வருஷங்களுக்கு முந்தி தசரத ராஜாவுக்கு ரொம்ப கவலை, குழந்தை இல்லை. எல்லார் வீட்லயும் குழந்தை இருக்குது, நம்ம வீட்டுல குழந்தை. ஒரு நாள் வேட்டைக்கு போனார். குறிப்பாக யானை வேட்டை ஆட யானைகள் கிடைக்கும். லட்சியம் நிறைவேறவில்லையானா ஒரு நதி தீரத்தில் டென்ட் தட்டியும் இரவிலே நீர் துறையிலே யானைகள் தண்ணீர் குடிக்க வரும். அப்போது அந்த யானைகளை கொல்ல வேண்டும் என்று ஒரு புதரிலே மறைந்து சப்தவேதி என்ற பானத்தை தொடுத்து யானை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் சக்கரவர்த்தி. அங்கே தண்ணீரையே ஆகாரமாக கொள்ளுகின்ற ஒரு முனிவர் ஜலபோஜன முனிவர். வெறும் தண்ணி தான் குடிக்கும். அவருக்கு கண் கிடையாது, அவர் மனைவிக்கும் கண் கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்கும் தவத்தாலே பிறந்த ஒரு மகன், அவன் பேரு சிரவணன். காந்திக்கு பிரியமான கதை. அந்த சிரவணன் என்ற இளைஞன் கண்ணில்லாத அம்மா அப்பாவை காவடியா சுமந்து. எனக்கு சொல்ற போதே உள்ளம் குழையுது. இந்த ஆத்மா போச்சானா இது 4 பேர் தூக்குறவர், ரெண்டு உடம்ப ஒரு குழந்தை தூக்குறார். எத்தனை பக்தி! அம்மா அப்பாவை காவிரியா சுமந்துக்குன்னு யாத்திரை பண்றான். இந்த கானகத்துக்கு வந்தவனே மகனே பசிக்குது தீர்த்தம் கொண்டான். ஒரு மரத்துங்களை வச்சுட்டு அந்த குழந்தை அந்த நீர் தடந்துறையிலே சொரகுடுக்கிய முக்கியது. தண்ணீர் குடகுட குடகுட என்று போயிற்று. யானையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சக்கரவர்த்தி யானைதான் தண்ணீர் குடிப்பதாக எண்ணி பானம். அந்த பானம் சப்ததீபம். அந்த சப்தத்தை பற்றி கொண்டு தண்ணீரை உறக்கின்ற குழந்தையின் மார்பிலே பட்டு புறத்தே உரிது. திடீர்னு சிவா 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 என்று குழந்தை நிலத்திலே விழுந்து புரளுகின்றார். பகவன் நாமாவை கேட்டவுடனே சக்கரவர்த்தி, ஐயோ நாம் தவறு செய்து விட்டோம், யாரோ ஒரு இளம் பிள்ளை அலறுகிறானே என்று நடுநிசியே அந்த மார்பிலே ரத்தம் பீறிட்டு வந்து தன் அங்கவஸ்திரத்தை வச்சு அடைச்சி அந்த தண்ணியை வாயிலே விட்டார். அந்த குழந்தை கண் விழிச்சு பார்த்தான். அண்ணா, கண்ணில்லாத தாய் தந்தைகளுக்கு தண்ணீர் எடுக்க வந்தேன், இந்த பாவியோ என்னை பானம் போட்டு கொன்று விட்டான்.
உயிருக்குதே வாயில தீர்த்தத்தை விட்டு எனக்கு உதவி செய்தீரே அண்ணா, நீங்கள் யார்? என்னை கொலை செய்த பாதகன் யார் என்று அவர்தான். அப்பா, நான் தசரத ராஜா, குழந்தை இல்லாமல் தவம் செய்கின்றேன். இன்று பகலெல்லாம் யானை வேட்டை ஆடினேன், யானைகள் கிடைக்கவில்லை. இரவிலே தண்ணீர் குடிக்க வரும் என்று புதரிலே மறைந்து சப்தகிரி என்ற பானத்தை தொடுத்திருந்தேன். அப்ப நீ சுரகிற்கு தண்ணி மூடுவது குடகுட என்று நுழைந்தது. யானை என்று தவறாக எண்ணி பானத்தை போட்டு விட்டேன். உன்னை கொன்ற பாதகன் நான் தான். அண்ணா, நீங்களா கொன்றீர்கள்? வினை வினைய நோகாமல் யாரண்ணா நோவது? ஆறிலும் மரணம், நூறிலும் மரணம். மரணத்தை கண்டு வருந்த கூடாது அண்ணா. கண்ணில்லாத தாய் தந்தைகளுக்கு ஆதரவு இல்லாமல் போச்சேன்னு அழவேன். அப்பா, சத்தியமா உங்க அம்மா அப்பாவை நான் காப்பாத்துறேன். அண்ணா, நீங்க ஹரிச்சந்திரன் பேரன், சொன்ன சொல் தவற மாட்டீங்க. அப்பா அம்மா காப்பாத்துறீங்களா? தர்மத்தின் மேலானை சிவா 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 உயிர் நின்று சக்கரவர்த்தி தாங்கிக் கொள்ளும். அந்த குழந்தை அங்கவஸ்திரத்தால மூடிவிட்டு அந்த சுரகுடிக்கிற தண்ணீர் எடுத்துக்கொண்டு அடிச்சுவட்டை பின்பற்றிக்கின்னு போனார். மகனே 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 கதறுகிறார். தண்ணீரை கொண்டு போய் வச்சார். சரவணா, ஏனப்பா இவ்வளவு நேரம்? ஏன் நேற்று கண்ணு இல்லையானா முகத்தை பார்த்து அவர் கோபமாகிறாரா சந்தோஷமாகிறாரா? சாப்பிடுற இலையில எறும்பு வந்தால் ஓட்ட முடியாது, அன்னத்தில கருவேப்பிலை இருந்தால் எடுக்க முடியாது. கண்ணில்லைன்னா என்ன வாழ்வு? அதான் சுந்தர சொன்னார், முகத்தில் கண்ணிழந்து எங்கனம் வாழ்வு. மகனே ஏன் தாமசமா வந்தேன்னு கேட்டார். வணக்கம், நான் தசரத சக்கரவர்த்தி. அப்பா, நீ உத்தமமான ராஜான்னு கேள்வி, புது வரி போட மாட்டேன்னு கேள்வி, இருக்கிற வரியை ஓட்ட மாட்டேன்னு கேள்வி, உன் ஆட்சி மாட்சியோடு இருப்பதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். என் மகன் தண்ணி எடுக்க போனான், கொஞ்சம் அழைச்சுன்னு வா. மன்னிக்கணும், நான் யானை வேட்டையாடி வந்தேன். இரவிலே தண்ணீர் குடிக்கவே என்று நான் புதரிலே மறைந்திருந்தேன். தங்கள் புத்திரமாணிக்கம் தண்ணீர் முள்ளுகின்ற போது யானை என்று தவறாக எண்ணி பாணம் போட்டு விட்டேன். தங்கள் குழந்தை இறந்து விட்டான். மகனே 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 தசரதா, எங்க குழந்தை எங்கடா? அந்த காவடி கொண்டு போய் வச்சார். நேர்த்தனை இல்லாதவர்கள் கையினாலே தடவி தடவி, மகனே இன்றைக்குத்தான் நாங்கள் நிஜமா கண்ணை இழந்து விட்டோம். எங்களை தெய்வம் போல காப்பாற்றினாயே, இனி எங்களுக்கு என்ன வாழ்வு இருக்கிறது தசரதா? எங்கள் குழந்தையை கொன்று எங்கள் உயிருக்கு முடிவு தேடி விட்டாய். நீ கால் மேல விழுந்தபடியினாலே உனக்கு சாபம் போடவில்லை. கொஞ்ச காலம் பொறுத்தா உனக்கு 4 பிள்ளைகள் பிறப்பார்கள். எந்த மகன் மேல உயிர் வச்சுங்கிறையோ அந்த உயிரணைய மகன் பிரிந்தால் உன் உயிர் பிரியும். புத்திர சோகத்தினாலே உனக்கு ஆவி பிரியும். மகனே மகனே என்று மகன் மேல விழுந்து அந்த தாய் தந்தை இருவரும் மாண்டிருக்கார். 3 கொலை. ஆதி சங்கரர் ஒரு நூல் பாடியிருக்கிறார், பிரத்தினோத்தர ரத்தனமாலான், கேள்வியும் பதில். அதிலே ஒன்று, சாகும் வரையில் குத்துவது எது? கேள்வி. ரகசியத்தில் செய்த பாபம். இது ரகசியத்திலே செய்த பாபம். அந்த 3 உடந்தவர்கள் சம்ஸ்காரம் பண்ணி விட்டு அரண்மனைக்கு வந்தார். இது யாருக்கு சொல்லுவாரு? கௌசல்யா கிட்ட சொல்ற.
அதையே எண்ணி எண்ணி வருந்துகிறார்.